என் லைஃபை எப்படி அழகாக்க வேண்டும், எப்படி அமைதியாக்க வேண்டும். லைஃபுக்கு ரெண்டு விஷயம் முக்கியம். ஒன்னு அழகா இருக்கணும், இன்னொன்னு அமைதியா இருக்கணும். அழகு கெட்டாலும் லைஃப் ரசிக்காது, அமைதி கெட்டாலும் லைஃப் ரசிக்காது. வாழ்க்கை அழகா இருக்கணும். யாராவது பார்த்தா ரொம்ப அழகா வாழ்றாங்களேன்னு சொல்லணும். அப்ப மற்றவர்களின் பார்வையில் நான் அழகாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை, எனக்குள்ளே நான் அமைதியாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை. எல்லார் பார்வையிலையும் சில பேர் அழகா வாழ்வாங்க, தனக்குள்ள அமைதியா இருக்க மாட்டாங்க, ஆயிரம் பிரச்சனைகளோடு இருப்பாங்க. வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் ரெண்டு விஷயம். ஒன்று அழகாக வாழ்வது, ஆயிரம் பேர்களின் கண்கள் நம் மீது படும்போது அழகான வாழ்க்கை உடையவராக நாம் இருப்பது. இன்னொன்று, எனக்குள், என் குடும்பத்துக்குள், என் வீட்டுக்குள், என் பெட்ரூமுக்குள், என் சொந்த வாழ்க்கைக்குள் நான் அமைதியாக வாழ வேண்டும். அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்குவானா. இன்றைக்கு சில பேருக்கு அழகு இல்லை, சில பேருக்கு அமைதி இல்லை, சில பேருக்கு அழகும் இல்லை, அமைதியும் இல்லை. வாழ்க்கை அழகும் இல்லை, அமைதியும் இல்லை. எப்பெடுத்தாலும் டென்ஷனா பேசுறது, வேகமா பேசுறது, அடுத்தவங்களை மதிக்காம பேசுறது. இப்போ அவங்க சொல்வாங்க அவர் வாழ்க்கை அழகா இல்லையேம்பாங்க. அப்ப அழகும் இல்லை, சில பேருக்கு அமைதியும் இல்லை. எப்போதுமே மனசுக்குள்ளே குழப்பம், பயம், ஏதோ ஒரு சங்கடம். ஆனா சங்கடமாகவே வாழ்வதற்கு பேர் வாழ்க்கை அல்ல. போராட்டமே வாழ்க்கையா? பிரச்சனையே வாழ்க்கையா? எப்போதுமே மனப்போராட்டம், வியாபாரத்தை பற்றி, சமுதாயத்தை பற்றி, நாட்டை பற்றி, வீட்டை பற்றி, பிள்ளைகளை பற்றி கவலை வேண்டும். அந்த கவலையே வாழ்க்கையானால் அமைதி போய்விடும். கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும். அதுக்கு தான் தொழுகை. தக்பீர் கட்டினா எல்லாத்தையும் மறந்துட்டு அல்லாஹ்வை முன்னால் ஆக்கணும் நாங்க நபிகள் நாயகம். தக்பீர் கட்டினாலும் நான் கொண்டிருக்கிற அந்த கவலை தொழுகையையும் பாதிக்கிறது. அமைதியை இழந்ததால். வாழ்க்கையில் ரெண்டு எப்போதும் அல்லாஹ் பேண வைப்பானாக. அழகாகவும் வாழ்வோம், அமைதியாகவும் வாழ்வோம். அது அண்ணலாரின் அழகிய சுன்னத், அண்ணலாரின் அழகிய முன்மாதிரி. இது ஒரு பெரிய வாழ்க்கை. பெருமானாருடைய சரித்திரம் என்பது அவங்க வாழ்க்கையை எடுத்து சொல்றது இல்லை, அந்த வாழ்க்கைக்குள் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. இஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும். அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லுங்கள், ரசூலுக்கு பதில் சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? அங்கதான் உங்க ஹயாத்து இருக்குதுங்கிறான் அல்லாஹ். உன் வாழ்க்கை வேணுமா? அல்லாஹ்வுக்கு பதில் சொல். நீ வாழணுமா? ரசூலுக்கு பதில் சொல். உங்க லைஃப் அல்லாஹ் ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுவதில் இருக்கிறது. وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் கட்டுப்பட்டுட்டீங்களா, நீங்க ஜெயிக்கிறீங்கிறான் அல்லாஹ்.
வெற்றிங்கிறான். எல்லாருக்கும் வெற்றி தேவை, எல்லாரும் வெற்றியை நோக்கி பயணிக்கணும். வெற்றியை விட்டுட்டா பயணிக்கிறது. வெற்றி எங்கே? அல்லாவுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் கட்டுப்படுவதில் வெற்றி என்று அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை முஹம்மது ரசூலுல்லாவை முன்னிறுத்துவான். உமையுத்திர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ், நீங்கள் முஹம்மது ரசூலுல்லாவுக்கு கட்டுப்படுங்கள் போதும், எனக்கு கட்டுப்பட்டதுக்கு சமம் தான். எனக்கு கட்டுப்படணும்னா என் ஹபீபுக்கு கட்டுப்படு. அல்லாஹ்வுக்கு வழிபடுறது ரசூலுக்கு வழிபடுறதையும் அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லும் போது, என் ரசூலை உன் முன்னால வச்சுட்டம்பா, அவங்களுக்கு வழிபடு, நீ எனக்கு வழிபட்ட மாதிரி தான். அவங்கள எடுத்துக்க ஃபுல்லா. ஒரு ரோல் மாடல் வாழ்க்கையை அமைச்சு காட்டினாங்க. அதாவது ஒரு தடத்துல போனா அங்க இங்கேயுமா பிசகுது இல்லை, கரெக்டா போறது, நேரா போய் இலக்கு அடைஞ்சிடுறது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருடைய நிம்மதியும் கொடுத்தாங்க. நான் சொன்ன ஒரு அழகான வாழ்க்கை இதுதான். அழகான வாழ்க்கை, எல்லார்ட்டையும் நல்ல முறையா நடக்கிறது, எல்லாரிடத்திலும் நம்ம குணம் வெளிப்படுற மாதிரி நிம்மதியை கொடுக்கிறது. நான் நிம்மதியா இருந்தா தானே இன்னொருத்தர் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு இல்லை. மற்றவங்களை நிம்மதிப்படுத்தினாலும் அல்லாஹ் உங்களை நிம்மதி ஆக்கிடுவான். அடுத்தவங்களுக்கு நிம்மதியை கொடுங்கள். எனவே மிகச்சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு கொடுத்த உத்தம நபிகள் நமக்கு கொடுத்த ரெண்டு பாடத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஒன்று, அழகாக வாழ்வோம். நம்மால் யாரும் நம்மை பார்த்து அவர் லைஃப் சரியில்லை, அவர் பேச்சு சரியில்லை, அவர் செயல் சரியில்லை, அவர் குணம் சரியில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாழ்ந்து விடாதீர்கள். என்னை பற்றி அழகான ரிசல்ட்டை கொடுக்கிறது ரெண்டு பேர் தான். ஒன்று என் குடும்பம், இன்னொன்று என்னை சார்ந்திருக்கிற நண்பர்கள், அண்டை வீட்டார்கள். ஒன்று என் குடும்பம், ஒன்று என்னை சார்ந்திருக்கிற நண்பர்கள், அண்டை வீட்டார்கள். அவங்க சொல்லணும் நல்ல மனிதர். பெருமானார் சொன்னாங்க, ஒருவர் மரணித்த போது பாடியை தூக்குறோம், அவன் சொல்லணுமா குடும்பம், ஆஹா ஒரு நல்ல மனுஷன் போறாரேன்னு சொல்லணும். பக்கத்து வீட்டுல நண்பர்கள் ரொம்ப நல்ல மனுஷன் போறார். உங்களுக்கு நான் சொல்லட்டுமா, அந்தும் சொஹதா உல்லா சொன்னார். அல்லாஹ் அவரை நல்ல மனிதர் என்று பதிவு செய்கிறான், சொர்க்கத்திற்கு அனுப்புகிறான். என்ன நாயகமே? ஆமா, நீங்கள் தான் அல்லாஹ்வின் சாட்சியாளர்கள். நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டீங்க, உன் மனைவி சொல்லிட்டாங்க, உன் பிள்ளைங்க சொல்லிட்டாங்க, நண்பர்கள் சொல்றாங்க, பக்கத்து வீட்டுல சொல்லிட்டாங்க நல்ல மனிதர் என்று. அவர் அல்லாவும் நல்லவர் என்றே எழுதினான். அப்படியானால் அந்த பேரை தக்க வைத்து வாழ்வதுதான் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அழகான வாழ்க்கை. அதில் தான் நமது நிம்மதியும் இருக்கிறது. அல்லாஹ் நிம்மதியோடு இன்னொரு பக்கம் அழகாக வாழ்கிற அந்த சிறப்பான பேற்றினையை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நசீபாக்குவானாக.